தாய்மார்களே, சகோதரிகளே, ஜனாசா தொழுகைக்காக வேண்டி பள்ளி வாயிலுக்கு கொண்டு வருவார்கள். முன்னே நிறுத்தி வைக்கப்படுகிறது ஜனாசா. தொழுகைக்காக வேண்டி எல்லோரும் நிற்பார்கள். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இங்க நிற்கிற நேரத்துல தொழுவிக்கக்கூடியவர் தொழுவிப்பதற்கு முன்னர் ஒரு சில அறிவுறுத்தல்களை செய்வார். கடன்கள் இருந்தால் நிறைவேற்றி விடுங்கள். இது ரசூலுல்லாஹ் செய்தது, மனிதன் செய்யக்கூடியது தான், நிறைவேற்றப்பட வேண்டும். சரி, இன்னொன்னையும் சேர்த்து செய்வாங்க. என்ன தெரியுமா? இவர் வாழ்ற நேரம் எல்லாரோடையும் சேர்ந்து நல்ல முறையில புழங்கினாரு. சில நேரங்கள்ல ஏதாவது மனக்கசப்புகள் வர்ற மாதிரி நடந்திருக்கலாம். அவர சொல்லாலேயோ செயலாலேயோ நடத்தைகளாலோ வார்த்தைகளாலோ அப்படி நடந்திருக்கலாம். அல்லாஹ்வுக்காக வேண்டி அவரை மன்னிச்சிடுங்க. அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த மன்னிப்பை நான் ஒரு ஜனாசாவிற்காக வேண்டி உங்களிடம் கேட்கிறேன் என்று வையுங்களேன். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் சரி, அல்லாஹ் எமக்கிடுகிற கட்டளையும் சரி, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்த பாவங்களை அந்த மனிதன் மன்னிக்காத வரையில் மன்னிக்க மாட்டான் அல்லாஹ். மன்னிப்பு கேட்க வேண்டியவன் யார்? மரணித்ததன் பிறகு இவனுக்காக நம்ம மன்னிப்பு கேட்கிறோம் என்றால், வாழுகிற உனக்கு தோன்றாத ஒன்றை உன் மரணத்தின் பிறகு யார் கேட்டு என்ன பயன்? அன்புள்ள தாய்மார்களே, வாழுகிற பொழுது நான் செய்த பாவங்களுக்கு என் உறவுகளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டுமே என்கிற உணர்வு என்னில் ஏற்படவில்லை என்றால் காரணம் நான் மரணத்தை மறந்து விட்டேன் என்பதுதானே. என்னை நாளை இதை இடத்தில் அடக்கம் செய்ய போகிறார்கள் என்கிற ஒரு உணர்வு என்னில் இல்லாமல் போனதுதானே. நான் மரணத்தை நினைவுபடுத்தி இருந்தால் நிச்சயமாக என் மானத்தை, என்னுடைய மரியாதையை என்று அந்தஸ்தை பார்த்து உலக லாபங்களுக்காக நிற்காமல் நான் மறுமையில் தப்ப வேண்டும் என்பதற்காக கூனி குறுகி அவர்களிடம் யாரமாக இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்டிருப்போம், அந்த கடனை நிவர்த்தி செய்திருப்போம். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே ஜனாசா தொழுகைக்காக வந்து நின்று சொல்லிவிட்டு மூன்றாவது தக்பீரின் பிறகு அங்கு துஆ கேட்கப்படுகிறது ஜனாசாவிற்காக. அந்த துஆவுல சொல்லப்படுற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பாருங்களேன். இந்த ஜனாசாவினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, கபர் வாழ்க்கை சிறப்பாக அமைய, அதனுடைய சந்ததிகள் சீரானவர்களாக மாற, இப்படியான பிரார்த்தனை தான். நான் சொன்ன அந்த முதலாவது கட்டத்தோடு இந்த மூன்றாவது தக்பீரின் பிறகுள்ள பிரார்த்தனையை கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு மனிதன் வாழுகிற பொழுது தன்னுடைய தாய்க்கு, தந்தைக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அநியாயம் செய்தவனாக இருந்தால் இந்த பிரார்த்தனையின் மூலமாக இவனுக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கப் போகிறது? ஒன்று. இரண்டாவது, இவர்கள் பிரார்த்தனை புரியட்டும், பிரார்த்தனை புரிபவர்கள் யார்? தவறிழைக்காதவர்களா? பாவம் செய்யாதவர்களா? ஹராத்தோடு வாழாதவர்களா? அப்படி இல்லை என்று சொன்னால் சரி, ஹராத்தோடு வாழ்ந்து கொண்டு ஹராமான வாழ்க்கையை செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மக்களாகத்தான் நாம் எல்லோரும் இருக்கிறோம் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் எப்படி தெரியுமா? உண்ணுவது ஹராம், உடுத்துவது ஹராம், அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அனைத்துமே ஹராமாக இருக்க அவன் கேட்கும் பிரார்த்தனையை மட்டும் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், அவனுக்கு எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கேட்டார்களே. நான் இந்த ஜனாசா தொழுகையில் ஜனாசாவிற்காக பிரார்த்தனை புரிகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஹராம் கலந்திருக்கிறது என்றால் என் பிரார்த்தனையின் மூலமாக இந்த ஜனாசாவிற்கு என்ன பிரயோசனம்? அப்ப ரெண்டு விஷயம். ஒன்று, மரணிச்சதன் பிறகு நான் பாவியாக இருந்தும் எனக்கான மன்னிப்பில் கேள்விக்குறி. மரணிக்கும் முன்னர் மரணித்தவனுக்காக நான் பிரார்த்தனை புரிந்தாலும் என் வாழ்க்கையில் நான் ஹராமானவற்றோடு தொடர்பு பெற்றிருந்தால் என்னுடைய பிரார்த்தனை கேள்விக்குறி. அன்புள்ளவர்களே, இப்பொழுது யோசித்து பாருங்கள். எனக்கான உதவியை நான் மட்டுமே செய்து கொள்ள முடியும், எனக்கான நன்மையை நான் மட்டுமே தேடிக்கொள்ள முடியும். இந்த செய்தியை இந்த நிலையோடு ஒப்பிட்டு பாருங்களேன். நான் வாழுகிற பொழுது எனக்கான நன்மைகளை சேர்த்திருந்தால், நான் வாழுகிற பொழுது எனக்கான நன்மைகளை நான் அள்ளிக்கொண்டு சென்றிருந்தால், இந்த மனிதனின் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ இல்லையோ, எனக்கு நான் சேர்த்து வைத்திருப்பது போதும் அல்லவா? அல்லாஹ் என்னை பாதுகாக்க காத்திருக்கிறான் அல்லவா? அன்புள்ளவர்களே, அதையாவது நாம் யோசிக்க வேண்டாமா? மரணித்ததன் பிறகு எனக்காக பிரார்த்தனை புரிபவன் அல்லாஹ்வை பயந்தவனாக இருந்தால் மட்டுமே எனக்கான பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால், வாழுகிற பொழுது என்னால் எனக்கான பிரார்த்தனையை ஏன் செய்து கொள்ள முடியாது? மரணித்ததன் பிறகு எவனோ ஒருவருடைய பிரார்த்தனைக்காக நான் ஏன் காத்திருக்க வேண்டும்? அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் என் நிலைமை என்ன? எனவே அந்த மண்ணறையை நான் பயந்தால் என் வாழ்க்கை மாறும் அல்லவா?